இன்னைக்கு கிறிஸ்மஸ் தின இன்னைக்கு கிறிஸ்மஸ் நாள். அதனால இன்னைக்கு வந்து நாங்க வட சென்னை மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். இங்க பிரார்த்தனை பண்ணிட்டு இங்க இருக்க குழந்தைங்களுக்குலாம் பிரியாணி, கேக் எல்லாம் கொடுக்க வந்திருக்கோம். கேப்டனோட ஆணைக்கு இணங்க கேப்டன் யூஎஸ்ஏல இருக்காரு. அங்க இருந்தாலும் கிறிஸ்மஸ் தினம் சிறப்பாக செய்யணுன்ட்டு எங்களுக்கு ஆணையிட்டதுனால மாவட்ட செயலர் மதிவாணனோட வட சென்னை மாவட்டத்தில் சிறப்பாக இப்போ செஞ்சிட்டு இருக்கோம். இந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் பிரியாணி, கேக்கெல்லாம் கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் ஏழை ஏழை மக்களுக்கு பிரியாணி, கேக் எல்லாருமே வழங்கியிருக்கோம். ஸோ எல்லாருக்குமே happy Christmas.
Happy Christmas.
Thank you.
Sir, அரசியல் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? நாடாளுமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
தேமுதிக நாடாளுமன்ற தேர்தல் டேட் வரட்டும், அப்புறம் அந்த நடவடிக்கை பத்தி நாங்க சொல்றோம் சார்.
தனித்து போட்டியிட போறீங்களா இல்ல கூட்டணி?
எல்லாமே டேட் வராம நம்ம எதுவுமே சொல்ல முடியாது சார். டேட் வரட்டும், அதை பத்தி நம்ம பேசலாம்.
சரிங்க சார், இந்த வாட்டி போட்டியிடுவாங்களா? வந்து எப்போ வராங்க சென்னை?
நிச்சயமா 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 கேப்டன் போட்டியிடுவாரு. அவர் மிக விரைவில் சீக்கிரம் வருவார்.
சார், இப்போ நீங்க வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய முன்னேற்றங்கள் உண்டாகிட்டு இருக்கு. உங்களுக்குள்ளே கட்சிக்குள்ள நிறைய குளறுபடிகள்லாம் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ, யார் சொன்னா?
கட்சிக்குள்ள குளறுபடிகள்லாம் வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
யார் சொன்னா கட்சிக்குள்ள குளறுபடி வந்து யார் சொன்னான்னு எனக்கு சொல்லுங்க ஃபர்ஸ்ட். நீங்களா ஒண்ணு எழுதுறீங்க, நீங்களா ஒண்ணு கேக்குறீங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. கட்சிக்குள்ள என்ன குழப்பம் எனக்கு புரியல. யார் குழப்பனா?
இல்ல, நிறைய மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா
எந்த குழப்பமும் இல்லை. எல்லா மாவட்ட செயலரும் இங்க தான் இருக்காங்க. யார் சொன்னாலும் நீங்க கேளுங்க, எந்த குழப்பமும் இல்லை. அவங்களோட தம்பியா தான் என்னை வர வச்சு வர சொல்லியிருக்காங்க. அவங்களோட தம்பியா நான் வந்திருக்கேன். கேட்கல, சாரி.
சுதீஷ் வந்து உங்களோட முட்டுக்கட்டை போடுற மாதிரி அவரோட ஆயுள் காலத்தையும் தனியா கேட்கிற மாதிரி ஒரு தகவல்.
எனக்கு ஸ்கூல்ல சேர்த்து விட்டது எங்க மாமா, என்னை காலேஜ்ல சேர்த்து விட்டது எங்க மாமா, எங்க அரசியலையும் வர சொன்னது அவர் தான். எந்த முற்றுக்கட்டையும் எதுவுமே எனக்கு போட்டது இல்லை யாரும். அவர் அவர் வந்து எனக்கு என்னைக்குமே புல் துளி ஒரு பர்சன் கூட கெட்ட நினைச்சது இல்லை. அது பத்திரிகையால உங்களுக்கு நியூஸ் எல்லாம் ஏதோ எழுதுறதுக்கு அதுக்கு பதில் சொல்ல அவசியம் எனக்கு இல்லை. எங்களோட நாங்க ஹெல்த்தியா ஆரோக்கியமா எப்பயுமே இருக்கோம். அது நல்லா போயிட்டு இருக்கு.
எலெக்ஷன்ல நீங்க போட்டிடுவீங்களா சார்?
அதெல்லாம் தலைமை முடி எடுக்கிறதுங்க. நான் எதுக்குமே நோ சொன்னதில்லை, எதுக்கும் பயப்படவும் மாட்டேன். வந்துச்சுன்னா பாத்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சார், அப்ப தலைமை முடிவெடுத்தா போட்டியிடுவீங்களா சார்?
எல்லாரும் ஆசைப்பட்டா பண்ணாம வேற என்ன பண்றது? இது என் என் தனிப்பட்ட கருத்து இல்லை, மற்றவங்க விருப்பம் தான் என் விருப்பம். என் விருப்பம் பத்தி எதுவுமே இல்லை. எனக்கு வரணுன்றல எதுவுமே என் இஷ்டம் இல்லை. மற்றவங்க விருப்பப்பட்டால் நான் அதுக்கு தலை வணங்குவேன், அவ்வளவுதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.